மக்களே, நான் Ungalakila. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பூரியும் அது கூட சேர்ந்து பூரி கிழங்கு கூட்டும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பக்கம் காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்னொரு பக்கம் பூரிக்கு தேவையான மாவையும் உருட்டி வச்சாச்சு. ஏழு உருளைக்கிழங்கு அவிய போட்டாச்சு. மூணு பல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு மூணு பச்சை மிளகாவும் நறுக்கி எடுத்து வச்சாச்சு. பக்கம் நல்ல உருளைக்கிழங்கு வெந்து வந்தாச்சு. அதையும் நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. ஒரு பக்கமே பூரி கிழங்கு வைக்க ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சியை நல்லா நசுக்கி எடுத்து போட்டாச்சு. இவ்வளோண்டு இஞ்சி போட்டால் போதும். பச்சை வாசனை போகத்தட்டி நல்லா வசக்கி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து இது கூட சேர்த்துக்கிடணும். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வரத்தட்டி நல்லா வசக்கி எடுத்துக்கிடணும். பூரி கிழங்கு கூட்டு வச்சேன். அத்தை இன்னொரு பக்கத்துலேயே உருட்டி பூரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு பூரி அவ்வளோவா போட வராது, ஆனால் அத்தை நல்லாவே போடுவாங்க. வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்தாச்சுங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டாச்சு. அப்போ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டோம். உப்பு சேர்த்து வசக்கினா தான் டக்குன்னு வசங்கணும். உப்பு போட்டு வசக்கிட்டோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டாச்சு. உங்களோட பச்சை வாசனை போட்டுட்டு அதையும் நல்லா வசக்கி எடுத்துக்கிடணும். மாதிரி எல்லாமே ஒரே பக்கத்தில் வர மாதிரி நல்லா வசக்கி எடுத்துடணும். அப்போ தான் மஞ்சளோட பச்சை வாசனையும் நல்லா போகும். இதே மாதிரி நல்லா பச்சை வாசனை போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம மசிஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கிடணும். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிடணும். கிளறி விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து ஊற்றிக்கிடணும். தண்ணி ஊற்றணும் தேவையில்லை, ஏன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு அதனால் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றினா வத்துறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இப்போ பூரி உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை தூவி நல்லா கிண்டி விட்டு இறக்குனா பூரி உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி ஆகிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பூரி உருளைக்கிழங்கு கூட்டு நல்லாவே ரெடி ஆகி முடிஞ்சாச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அத்தையும் ஒரு பக்கம் பூரி நல்லா போட்டு எடுத்துட்டாங்க. பாருங்கள், புசு புசுன்னு இருக்குது. அவ்வளோதாங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.